புதையல் யோகம் உண்டாகும் முக்கிய காரணிகள். எட்டாம் பாவம் அதிசயங்கள், மறைவு, புதையல், மரபுச்சொத்து வலிமையாக இருந்தால். எட்டாம் பாவத்தில் குரு, சுக்கிரன், சந்திரன் போன்ற சுபக்கிரகங்கள் இருப்பது. எட்டாம் பாவம் தனது அதிபதி, லக்னாதிபதி, குரு போன்றவர்களால் பார்க்கப்படுவது. லக்னம் லக்னாதிபதி வலிமை உள்ளவர்களுக்கு அந்த புதையல் கிடைக்கும் வைப்பு உறுதியானதாகும். குரு தனவுகாரகன் எட்டாம் பாவம் அல்லது இரண்டாம் பாவத்தை தொடர்பு. குரு இரண்டாம் பொருள், பணம் அல்லது எட்டாம் பாவத்தை பார்த்தாலோ அதில் இருந்தாலோ திடீர் சொத்து அல்லது புதையல் யோகம் தரும். சந்திரன் எட்டாம் பாவம் தொடர்பு. சந்திரன் எட்டாம் பாவத்தில் சுபக்கிரக பார்வையுடன் இருந்தால் மறைவான இடங்களில் செல்வம் கிடைக்கும். ராகு கேது மறைவான சக்திகளால் புதையல் யோகம் பெறுவது. ராகு எட்டாம் பாவத்தில் சுபக்கிரக பார்வையுடன் இருந்தால் புதையல் அல்லது அடங்கிய செல்வம் தரும். கேது எட்டாம் பாவத்தில் சுப பார்வையுடன் இருந்தால் ஆன்மீக சக்திகளால் மறைவு செல்வம் தரும். தசாபுக்தி கோச்சாரம். எட்டாம் அதிபதி குரு, சுக்கிரன் அல்லது சந்திரன் தொடர்பான தசாபுக்திகளில் புதையல் யோகம் வெளிப்படும்.